இக்கட்டு உங்கள் வாழ்க்கையில வரும்போது இந்த தேவனை நோக்கி நீர் பார்க்க வேண்டும். அப்பா, இந்த இக்கட்டில் என்னை ரட்சிப்பேன் என்று சொன்னீரே, நீர் எனக்கு உதவி செய்ய ஆண்டவரிடத்துல கேட்க வேண்டும். அந்த இக்கட்டிலிருந்து கர்த்தர் உன்னை விடுதலை ஆக்கக்கூடியவர், உன்னை விடுவிக்கக்கூடிய ஒரு தேவன் ஒருத்தர் இருக்கிறார். அவர் நிச்சயமா என்னை விடுதலை ஆக்குவார். எங்கள் பாவங்கள் நிமித்தம் நாங்க பாவம் செஞ்சிட்டோம். பாவத்து நிமித்தம் இப்ப என்னாச்சு அப்படின்னா நாங்க இக்கட்டுக்குள்ள மாட்டிக்கணும், சிக்கிக்கணும். இப்ப ராஜாக்கள் எங்களை அடிமைப்படுத்துறதுக்கான காரணம் எங்க வருமானத்தெல்லாம் அவங்க எடுத்துக்கொள்றாங்க. ஏன் இப்படி வருமானத்தை எடுத்துக்கொண்டாங்க? நீ எப்ப பாவம் செய்தியோ அப்பவே உன்னுடைய காரியங்கள் எல்லாம். ஒரு மனிதன் பாருங்க, தவறு செய்து விட்டான் என்று சொன்னான், அந்த தவறுக்குரிய பணத்தை நீ செலுத்துறானுமா, செலுத்து மாத்திரம் அவனை போலீஸ் ஸ்டேஷன் புடிச்சுன்னு போய் உட்கார வச்சு உட்காரான ஒரு நாள் ஃபுல்லா உட்கார வைப்பாங்க. முடிஞ்ச பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ணி உள்ள போடுவாங்க. அப்போ அவங்க சொல்ற மாதிரி தான் நம்ம நடக்கணும், அவங்க சொல்ற மாதிரி தான் நம்ம வாழணும். இல்லைங்க நான் போய் பார்த்துறேன், டேய் உள்ள போய் உட்கார்னா உட்கார், அடிமையாக்கப்படுவார்கள்.